Welcome to Panju Samayal. வாங்க இப்போ வெள்ளை பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க அரிசி எப்படி ஊற வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு உலக்கு அரிசி எடுத்து தலை தட்டி விடுங்க. தலை தட்டி விட்டு அது மேலே உளுந்தள்ளி வைங்க. இந்த மாதிரி நான் 2 உலக்கு எடுத்திருக்கேங்க. அரிசி எடுத்து நல்லா களைஞ்சிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு 4 மணி நேரம் ஊறட்டுங்க அரிசி. 4 மணி நேரம் அரிசி ஊறட்டும். ஊற வச்சு நல்லா கிரைண்டரில் போட்டு ஆட்டி அள்ளி நைஸாக நைஸாக ஆட்டி அள்ளிக்கங்க. மாவை லைட்டாக உப்பு போட்டு அள்ளிக்கங்க. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு ஆட்டி அள்ளிக்கங்க. உப்பு பத்தலைன்னா மறுபடியும் போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுங்க. லைட்டாக கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் சீனி போட்டுக்கோங்க. தேங்காய் பூ 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா அடித்து நல்லா கலக்கணுங்க மாவை. ஏன்னா அரிசி மாவு கீழே உளுந்த மாவு மேலே போயிடும், பணியாரம் ஊற்றையில் நல்லா இருக்காது. அதனால் நல்லா அடித்து கரண்டி நல்லா கலக்கிடுங்க. நல்லா அடித்து கலக்கிடுங்க. தேங்காய் பூ நம்ம எதுக்கு போடுறதுன்னா எண்ணெய் குடிக்காதுங்க. நல்லா பலாரம் வந்து நல்லா கரைகட்டி வரும். அதுக்கு தான் தேங்காய் பூ போடுறதுங்க. எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. தண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு மாவை தூக்கி ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா கெட்டியாக இருந்துச்சுன்னா மாவை நல்லா கலக்கி பாருங்கள். தண்ணியிலேருந்து எடுத்து கெட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு 1/4 டம்ளர் பால் காய்ச்சி ஆற வச்ச பாலை ஊற்றி கலக்கி எடுத்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சு சிம்மில் வச்சுக்கோங்க. பலாரத்தை ஊற்றி எடுத்துக்கோங்க. பலாரம் ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்துக்கோங்க. நான் சின்ன கடாய் வச்சுருக்கேன், அதனால் ஒன்று ஒன்றா ஊற்றிருக்கேன். நீங்கள் பெரிய கடாய்னா 2 3 ஊற்றி எடுத்துக்கோங்க. இதில் லைட்டாக பைய கிளம்பி வரணுங்க. அப்போ தாங்க பலாரம் நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, நான் எல்லாம் ஊற்றி எடுத்துட்டேங்க. நான் இதுக்கு வந்து ஒரு கடப்பா சட்னி வச்சுருக்கேங்க. இதுக்கு இதாங்க காம்பினேஷன். செட்டிநாட்டு பக்கம் இதாங்க இந்த வெள்ளை பணியாரம்னாவே இந்த கடப்பா சட்னி தாங்க ஃபேமஸ்ஸு. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு போடுறேங்க. ஓகே பாய்ங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.